ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வந்து லாங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி என்ன ரெசிபினா புதினா சாதம் எப்படி செய்கிறதுன்றது பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நான் புதினா ஒரு கப்பும் பச்சை மிளகாய் ஒன்றும் இதை நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். பேன் வச்சு நல்லெண்ணெய் 3 ஸ்பூன் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு 1 ஸ்பூன் நல்லா பொரியட்டும். பட்டை 1, கிராம்பு 2, உளுந்து 1 ஸ்பூனு, நடக்கலை 3 ஸ்பூனு, வரமிளகா 1. இது நல்லா வறுபட்டதும் இந்த அரைச்சி வச்சுருந்த புதினாவும் ப்ளஸ் கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வணக்கிக்கோங்க. நல்லா ட்ரை ஆகணும், எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வெளியே வர அளவுக்கு நல்லா வணக்கிக்கோங்க. நல்லா வணங்கினதுக்கப்புறம் சாப்பாடை வந்து அதில் ஆட் பண்ணி கிளறி விட்டிங்கன்னா சூப்பரான புதினா சாப்பாடு ரெடி. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை சொல்லுங்கள். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இன்றைக்கி உங்களுக்கான டிப்ஸ் தான். ஆப்பம் ஊற்றும் போது ஆப்பம் வரலினா சூடான பாலை அந்த ஆப்ப மாவில் கலந்து ஆப்பம் ஊற்றுனீங்கன்னா ரொம்பவே சூப்பராக வரும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச டிப்ஸும் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.